எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணன் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல் வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபாய் ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. மருத்துவர் ஐயா அவர்கள் மீது வந்து சிஎன் ராமமூர்த்தி எவ்வளவு தூரம் வந்து பொய் அவதூறுகளை பரப்பிக்கிட்டே வந்துட்டே இருந்தாரு. அவர் பரப்பின பொய் பரப்புரைகள் என்னென்ன அப்படின்னா, முதல் விஷயம் வந்து மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா டாக்டரே கிடையாது. ரெண்டாவது விஷயம், அவர் வன்னியரே கிடையாது. அவருடைய அம்மா வந்து பாத்தீங்கன்னா வேற ஒரு சமூகத்தை சார்ந்தவர். அவர் மருத்துவரா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இல்லாம இருக்கிறது அவர் வந்து பாத்தீங்கன்னா ஃபேக் சர்டிபிகேட்டை கொடுத்துதான் மருத்துவரா ஆனாரு அப்படின்ற விஷயத்த. அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா அவரு எனக்கு நல்லாவே தெரியும், அவங்க அம்மா வந்து பாத்தீங்கன்னா வேற ஒரு சமூகம், அவர் வன்னியர் கிடையாது அப்படின்னு பேசிக்கிட்டு தெரிஞ்சான். அடுத்து வந்து என்னென்ன விஷயத்தையோ சிஎன் ராமமூர்த்தி வந்து பாத்தீங்கன்னா மருத்துவர் மீது அவதூறுகளா பரப்பிக்கிட்டே தெரிஞ்சான். ஆனா இந்த மக்கள் வந்து பாத்தீங்கன்னா மருத்துவர் மீது வந்து பாத்தீங்கன்னா வச்சிருக்கிற அந்த அன்பும் அந்த நம்பிக்கையும் இன்னைக்கு வரைக்கும் குறையல. அதனால வந்து பாத்தீங்கன்னா புது ஸ்டண்ட் வந்து பாத்தீங்கன்னா இப்ப எடுத்திருக்கிறான் அந்த ஆளு. என்ன அப்படின்னா, மருத்துவர் ஐயா அவர்களுக்கு கள்ளக்காதல் இருந்துச்சு. அந்த கள்ளக்காதலியை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் பாதுகாத்துட்டு இருக்கிறது மருத்துவர் தான். அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கோடிக்கணக்கான சொத்துக்களை வந்து பாத்தீங்கன்னா உருவாக்கி கொடுத்திருக்கிறதும் மருத்துவர் தான். இது பலருக்கு தெரியாது. அதையெல்லாம் தாண்டி வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் பொது சொத்தை வந்து பாத்தீங்கன்னா அபகரிச்சு தன்னுடைய குடும்பத்துக்காக வச்சிருக்கிற ஒரே ஆள் வந்து பாத்தீங்கன்னா மருத்துவர் தான். நான்லாம் எவ்வளவு பெரிய யோகியம் தெரியுமா அப்படின்னு இந்த ஆள் தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா வச்சிருக்கான். அந்த தொடர்ச்சியின் விளிம்பாக மருத்துவரை எதை எதையோ போட்டு வந்து பாத்தீங்கன்னா சாய்க்க பார்த்தாங்க. கடைசியா வந்துட்டாங்க அவதூறு. என்ன அவதூறு அப்படின்னா, அவருக்கு ஒரு கள்ளக்காதல் இருந்துச்சு, கள்ளக்காதல் இருக்கிறா அப்படின்னு. கேவலமா இல்ல, அசிங்கமா இல்ல? நீ எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சிஎன் ராமமூர்த்தி உன்னதான் நேரடியாக கேட்கிற, ஒரு தாய் தகப்பனுக்கு தான் பிறந்திருக்கீங்க அப்படின்னா, நீங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர் அப்படின்னா இவ்வளவு கேவலமா வந்து பாத்தீங்கன்னா பேசுறதுக்கு உங்களுடைய தாயும் தகப்பனும் உங்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்தாங்களா கேக்குறேன். ஒரு வன்னியனா இருந்துகிட்டு இவ்வளவு கீழ்த்தரமான வந்து பாத்தீங்கன்னா பேச்சுக்களை பேசணும் அப்படின்னு யாரு உங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சொல்லி கொடுத்தாங்க சொல்லுங்க. சரிப்பா, சமூகத்துக்கு நீங்க எல்லாம் என்ன கிழிச்சிருக்கீங்க? 10.5% நான் தான் அப்பா அப்பன்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லிட்டு தெரியல. நான் ஒரு சிம்பிளா ஒரு விஷயத்த சொல்றேன். 10.5% நீயே அப்பனா கூட இருந்துட்டு போங்க, அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. நான் கேட்கிற ஒரே ஒரு விஷயம், வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய வரலாற்று விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா திருச்சி வன்னியர் விக்கிபீடியால வந்து பாத்தீங்கன்னா கேவலமான முறையில வன்னியர்களை பற்றி அவதூறா வந்து பாத்தீங்கன்னா எழுதி வச்சிருக்கான். அதுக்கு ஒரு பெட்டிஷன் போடு. நீதான் வக்கீல் ஆச்சு இல்ல, 10.5%க்கே வந்து பாத்தீங்கன்னா அப்பனாச்சு இல்ல, அதுக்கு ஒரு பெட்டிஷன் போட்டு அதை கொஞ்சம் மாத்தி கொடுத்துறியா?
சிஎன் ராமமூர்த்தி, அதை வந்து பாத்தீங்கன்னா முதல்ல புடுங்க. அதை புடுங்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா அப்புறமா வந்து இதெல்லாம் புடுங்க. புரியுதா? இதெல்லாம் புடுங்கிறதுக்கு எவனுமே வந்து பாத்தீங்கன்னா இங்க இயக்கம் வச்சில்ல. வன்னியர் சமூகத்துடைய அவதூறுகளையோ வன்னியர் சமூகத்தை பற்றி வந்து பாத்தீங்கன்னா கீழ்த்தரமாக வந்து பாத்தீங்கன்னா எவனாவது எழுதிட்டு இருந்தானா அதை பத்திலாம் வந்து பாத்தீங்கன்னா வாயை திறக்கிறதுக்கு எவனுக்குமே வந்து பாத்தீங்கன்னா இங்க இயக்கம் வச்சுக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா கிடையாது. ஆனா இயக்கம் ஆரம்பிக்கிறவன் பூரா வந்து பாத்தீங்கன்னா மருத்துவரை பத்தி வந்து பாத்தீங்கன்னா தப்பா பேசுறதுக்கு மட்டும்தான் இயக்கத்தையே வந்து பாத்தீங்கன்னா கட்டி காக்குறீங்க, இயக்கத்தையே வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பிக்கிறீங்க. உங்களாம் எப்படி வந்து பாத்தீங்கன்னா அந்த சமூகம் நம்பும்? சமூகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு துரும்பையாவது வந்து பாத்தீங்கன்னா கிள்ளி போடணுமா இல்லையா? கிள்ளி போட்டு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயம் செய்யல இல்லையா? நீ என்ன விளக்கு பிடிச்சியா? நான் கேக்குறேன், மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கள்ளக்காதல வச்சிருக்கிறார் அப்படின்னு நீ என்ன விளக்கு பிடிச்சா? நீ எல்லாம் யோகியன், எந்த பொண்ணுமே பார்த்தது கிடையாது. நீ எல்லாம் எவ்வளவு கேவலமான மனுஷன் அப்படின்னு நான் பல விஷயத்த சொல்ல முடியும். கொரோனா காலகட்டத்துல வன்னியருடைய பொது சொத்தை வந்து பாத்தீங்கன்னா எடுத்து 10,000 கோடியை வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசு செலவு பண்ணிக்கங்க அப்படின்னு அறிக்கை விட்ட ஆளுதான் நீலாம். எவன் அப்ப வீட்டு சொத்தோ செலவு பண்ணிக்கங்க அப்படின்னு அறிக்கை விட்ட ஆளு. மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் விஷயத்த வழக்கு போட்டு வந்து பாத்தீங்கன்னா ஜெயிச்சு கொடுங்க அப்படின்னு கேட்டதுக்கு கூச்சமே இல்லாம வெக்கமே இல்லாம வன்னியர் சமூகத்துக்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா 15 லட்சம் வந்து பாத்தீங்கன்னா மேல்பாதி வன்னியர்கள்ட்ட கேட்ட ஆளுதான நீலாம். 15 லட்சம் ரூபாய் கொடுத்துருங்க, வழக்கை நான் முடிச்சு கொடுத்துறேன். உனக்கெல்லாம் என்ன சமூக அக்கறை இருக்குது? உனக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எந்தெந்த சமூகத்தின் மீது அக்கறை மயிறு இருக்கு கேட்கறேன் நானு. உனக்கெல்லாம் என்ன அக்கறை இருக்குது? கேவலமான மனுஷனா நீ எல்லாம்? கேவலமான மனுஷனா இருந்துகிட்டு வந்து பாத்தீங்கன்னா நீ சொல்ற மருத்துவர் வந்து பாத்தீங்கன்னா கள்ளக்காதல வச்சிருந்தாரு அப்படின்னு நீ பாத்தியா? வழக்கு பிடிச்சியா? இது போன்ற ஆட்களை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் நம்ப கூடாது. ஆனா சிஎன் ராமமூர்த்தி போன்ற வந்து பாத்தீங்கன்னா அவதூறுகளை பரப்பிக்கிட்டு திரியிற அதே அவதூறுகளை வந்து பாத்தீங்கன்னா வச்சிட்டு இருக்கிற பலரும் வந்து பாத்தீங்கன்னா அவர்களை நம்பிட்டு தான் திரியிறீங்க. ஆரம்ப காலகட்டத்துல நான்லாம் வந்து பல இயக்கங்களை வச்சிருக்கவங்க எல்லாம் மருத்துவர் மீது வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு அரசியல் விஷயத்தால வந்து பாத்தீங்கன்னா இயக்கங்களை ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட தான் அவங்களெல்லாம் பார்த்தேன். ஆனா அவர்களால ஒரு 10 பிசாக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரயோஜனம் கிடையாது. இந்த சமூகத்துக்காக என்ன கிழிச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டா ஒவ்வொரு மேடையிலையும் ஏறி மருத்துவர் வந்து இதை பண்ணிட்டாரு அதை பண்ணிட்டாரு இதை மட்டும்தான் கிழிச்சு வச்சிருக்காங்க. சமூகத்துக்காக ஒரு தூண் துரும்பு கூட வந்து பாத்தீங்கன்னா கிழிச்சு போடுறது கிடையாது இவர்கள் எல்லாம். ஆனா கேட்டா நாங்கெல்லாம் வன்னியர் சங்கங்களா வந்து பாத்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்த ஆளுங்கட்சியா இருக்கிற திமுக போற 5-10 பிச்சுக்கும், அப்புறம் ஆளுங்கட்சியா ஒரு அதிமுக போற 5-10 பிச்சுக்கும் சில இயக்கங்களை வச்சுக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா தெரிஞ்சிட்டு இருக்கீங்க. உங்களெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது ரொம்ப கேவலமா இருக்கு. பொது சொத்து நலவாரியத்தை பத்தி நீ எல்லாம் பேசுற. பொது சொத்து நலவாரியம் இன்னைக்கு தமிழக அரசுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு. அந்த கட்டுப்பாட்டுல இருக்க சொத்துக்கள் எல்லாம் வன்னியர் சமூகத்துக்கு தான் பயன்பட்டு இருக்கா? நான் கேட்கிறேன். நானு ஆளவந்தார் நாயக்கருடைய சொத்துல செகண்ட் பிளான்ட்டை வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற டிஎம்கே வந்து பாத்தீங்கன்னா அறிவிச்சிருச்சு. என்ன நீ கிழிச்ச ஆளவந்தார் நாயக்கருடைய சொத்துல? திரைப்பட நகரம் வந்து பாத்தீங்கன்னா உருவாக்குறாங்க 400 ஏக்கர்ல. நீ என்ன வந்து பாத்தீங்கன்னா கிழிச்ச ஆளவந்தார் சொத்துல? 18 ஏக்கர்ல வந்து பாத்தீங்கன்னா கலைஞருக்கு மியூசியம் போடுறாங்க ஆளவந்தாருடைய சொத்துல. நீ என்ன வந்து பாத்தீங்கன்னா கேட்டு கிழிச்சிட்ட? நான் கேட்கறேன். நான் என்ன கிழிச்சிருக்கீங்க? என்ன பண்ணிருக்கீங்க? செங்கலார நாயக்கருடைய சொத்துக்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அனாதையா வந்து பாத்தீங்கன்னா கிடக்குது. நாமக்கல்ல இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா கண்டருடைய சொத்துக்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அனாதையா வந்து பாத்தீங்கன்னா எவன் வேணா தின்னுட்டு இருக்கான், எவன் வேணா தின்னு கொடுத்துட்டு இருக்கிறான். நாங்கெல்லாம் அரசு அதிகாரத்துல இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அரசு அதிகாரத்துல இருக்க எந்தெந்த ஜாதிகளை வந்து பாத்தீங்கன்னா வன்னியருடைய பொது சொத்துக்களை வந்து தின்னு கொளுத்துட்டு இருக்கு. அதெல்லாம் கேட்க துப்பு கிடையாது. வன்னியர் அறக்கட்டளையா இருந்தது சரஸ்வதி அறக்கட்டளையா மாத்திட்டாங்களாம். இது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பொருட்களையா? என்னடா உங்களுக்கு எல்லாம் பிரச்சனை? இன்னைக்கே வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் அறக்கட்டளையா வந்து பாத்தீங்கன்னா இருந்திருந்தா இன்னைக்கு கவர்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா அதுல எல்லா வேலையும் செஞ்சிருப்பான். அதுலயே வந்து பாத்தீங்கன்னா தின்னு கொளுத்துக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா உன்ன மாதிரி இருக்கிற ஆட்களுக்கு 5 10 வந்து பாத்தீங்கன்னா தூக்கி போட்டுட்டு வன்னியருடைய வந்து பாத்தீங்கன்னா மொத்தத்தையும் வந்து பாத்தீங்கன்னா தின்னு கொளுத்துக்கிட்டு போயிட்டே இருந்திருப்பானுங்க. அதைத்தான் நீங்களா எதிர்பார்க்கறீங்க பொது சொத்துல வந்து பாத்தீங்கன்னா சேர்க்கணும் அப்படின்னு? கேவலமா இல்ல, அசிங்கமா இல்ல? ஒரு மீது வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா இவனுங்களுக்கெல்லாம் வன்மம் இருக்கு அப்படின்றத நாமெல்லாம் இப்படியாப்பட்ட காணொலிகளை பார்க்கப்படும் பொழுதுதான் நம்மளுக்கு எல்லாம் அவ்வளவு தூரம் வருது. எனக்கெல்லாம் மருத்துவர் மீது வந்து பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா பல விஷயத்துல விமர்சனங்கள் இருக்குதான். ஆனா அந்த விமர்சனத்தினால தரம் தாழ்ந்து வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஒருபோதும் வந்து யாரையுமே நான் பேசுனது கிடையாது. ஏன் சிஎன் ராமமூர்த்தி உங்களை கூட நான் வந்து பாத்தீங்கன்னா தரம் தாழ்ந்து பேசுனது கிடையாது. காரணம் என்னன்னா என் வளர்ப்பு, நான் வன்னியனா பிறந்திருக்கேன், இன்னொரு வன்னியனை வந்து பாத்தீங்கன்னா தப்பா பேசக்கூடாதுன்ற ஒரு உள்ளுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் இருக்கு. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நல்லா அமைதியா போறேன். இல்லைன்னா விட்டு கிழிச்சிட்டு போயிட்டே இருந்துருவேன் நான்லாம். எவ்வளவு கேவலமான ஒரு பேச்சு. நீ பாத்தியா, விலகு பிடிச்சியா? அவர் கள்ளக்காதல் இருந்துச்சு, அந்த கள்ளக்காதலுக்கு இவர் தான் செலவு பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு. ஏன் நீ யாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா செலவு பண்ணது கிடையாதா? உன்னை வந்து பாத்தீங்கன்னா நம்பி வரவங்களுக்கு நீ செலவு பண்ணதே கிடையாதா? 5 10 கூட வந்து பாத்தீங்கன்னா கொடுத்ததே கிடையாதா? இது ஏதாவது ஒரு பெண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீ இது வரைக்கும் செலவு பண்ணதே கிடையாதா? அப்ப செலவு பண்ணவங்களை போற வந்து பாத்தீங்கன்னா நீ வச்சுன்னு இருக்க அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னா எவ்வளவு கேவலமான ஒரு பேச்சோ அதே பேச்சு தான் வந்து பாத்தீங்கன்னா நீ பேசுற ஒரு பேச்சோ. இவனுங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்துல பிறந்ததெல்லாம் அந்த சமூகத்துக்கு மிகப்பெரிய சாவக்கேடு. நீங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எதுக்கு இந்த சமூகத்துல பிறந்த இயக்கங்களை வந்து பாத்தீங்கன்னா வச்சிருக்கீங்க? உங்களால அந்த சமூகத்துக்கு என்ன பிரயோஜனம்? இந்த வர அடுத்த தலைமுறைக்கு என்ன பிரயோஜனம்? 10.5% அப்பனா முதல்ல விக்கிபீடியா பிரச்சனை கிளி, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நீ 10.5% அப்பன்றத வந்து பாத்தீங்கன்னா சொல்லிக்கலாம். இதையே பேச வக்குமயிர் கிடையாது. இதுல வந்தரான வந்து பாத்தீங்கன்னா இஷ்டத்துக்கும் யூடியூப் சேனல்ல எவனை கேட்டா போய் உட்காந்துக்கிட்டு திமுக கொடுக்குற 5 10க்கு வந்து பாத்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு நாய் மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பேசிட்டு திரியிறானுங்க. தேர்தல் வந்துட்டா போதிக்கும், நான் தான் உண்மையான வன்னியனை வந்துடுறானுங்க. கேவலமா இருக்கே அவங்களெல்லாம் பார்த்தா. உங்களால வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா அடையிறது ஒரு விஷயமும் கிடையாது. வன்னியர்கள் விழிப்போட வந்து பாத்தீங்கன்னா இருந்துக்குங்க. இது போன்ற தற்கொலைகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வன்னிய குல சத்திரிய இளையவர்கள் நம்பாதீங்க, யாருமே நம்பாதீங்க. உங்களால வந்து பாத்தீங்கன்னா உங்களால அந்த சமூகத்துக்கு செய்ய முடியும்னா செஞ்சுக்கிட்டு போயிட்டே இரு. உங்களுடைய பார்வையில வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்துக்கு யார் நல்லது செய்யறாங்களோ அவங்க நல்லவங்க அப்படின்னு எந்த ஒரு விஷயமும் புரியுதுங்களா? மனசுல 1008 பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு கூட யார் மீது வந்து பாத்தீங்கன்னா அவதூறு பரப்பாம சரியான முறையில வந்து பாத்தீங்கன்னா இந்த மக்கள் கிட்ட சரியானவர்களை வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு போய் சேர்க்கிற ஒரு கடமையை வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா செய்யணும் அப்படின்னு விமல்வர்மன் வந்து பாத்தீங்கன்னா எல்லார்கிட்டையும் கேட்டுக்க விரும்புறேன். புரியுதுங்களா? எந்த ஒரு சூழல்லையும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வன்னியனும் தர்மத்தோட வந்து பாத்தீங்கன்னா நடக்கணும். யார் இந்த சமூகத்துக்கு நல்லதை வந்து பாத்தீங்கன்னா செய்யறானோ எந்த ஒரு பாரபட்சமின்றி வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் இந்த சமூகத்துக்கிட்ட எடுத்துட்டு போய் சேர்க்கணும். ஆனா சிஎன் ராமமூர்த்தி போன்ற தற்குறிகள் எல்லாம் இந்த சமூகத்துல வந்து பாத்தீங்கன்னா அழிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இவனுக்கு கிட்ட அந்த சமூகத்தோடைய அதிகாரம் கிடைச்சிருந்தா ஒட்டுமொத்த சமூகத்தையே வந்து பாத்தீங்கன்னா அடுத்தவனுக்கு கூறு போட்டு வித்துட்டு போயிட்டு இருப்பானுங்க. சத்தியமா சொல்றேன், வித்துட்டு போயிட்டு இருப்பான். பொது சொத்தெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆள் கையில கிடைச்சிது அப்படின்னா கூறு போட்டு வித்துட்டு போயிடுவான். நம்ம தாய் திரௌபதி அம்மன் கோயில வந்து பாத்தீங்கன்னா திறக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 5 லட்சம் கேட்ட அக்மார்க் வன்னிய யாரு? சிஎன் ராமமூர்த்தி. இதோட வந்து பாத்தீங்கன்னா யோ எவ்வளவு தூரம் நீ அவதூறு பரப்பிட்டே இரு, மருத்துவர் மீது வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற நம்பிக்கையெல்லாம் உடைக்க முடியாது. புரியுதா இல்லையா? அவரை நம்புற மக்களையும் உன்னால உடைக்க முடியாது. உனக்கும் வயசாயிட்டே போயிட்டே இருக்கும் போது போயிட்டே இருங்க, அவ்வளவுதான் சொல்லும். உங்களை எல்லாம் களை எடுத்து இந்த சமூகம் ஒரு நாள் இளைய தலைமுறையா இருக்கு, நாங்க வளருவோம், இந்த சமூகத்தை வந்து பாத்தீங்கன்னா சீர் செய்வோம். கண்டிப்பா இந்த சமூகம் மீண்டலும். அந்த மீண்டலும் காலத்துல உன்னை போன்ற இருக்கிற சகுனிகளும் உங்களை போன்ற இருக்கிற தற்குறிகளும் வந்து அந்த சமூகத்துல இல்லாம தான் வந்து பாத்தீங்கன்னா இருப்பீங்க, கண்டிப்பா இருப்பீங்க அப்படின்னு நான் அந்த கடவுள் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா கேட்டுக்க விரும்புறேன். வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா தெளிவோட விழிப்புணர்வோட வந்து பாத்தீங்கன்னா இருங்க அப்படின்னு மீண்டும் மீண்டும் கேட்டுக்க விரும்புற. இது போன்ற ஆட்களை நம்பாதீர்கள். என்னையும் சொல்லுவானுங்க, சிஎன் ராமமூர்த்தியை நம்பிக்கிட்டு இருக்கிற தற்குறிகள் போல விமல் வந்து பாத்தீங்கன்னா பாமக கிட்ட காசு வாங்கிட்டா பாமக சொம்புத்திக்கிட்டு இருக்கான் அப்படின்னு பேசிட்டு திரிவானுங்க. நான் அவங்ககிட்டயும் காசு வாங்கினது கிடையாது, யாரு எனக்கு காசு கொடுத்ததும் கிடையாது, எந்த கட்சிக்காரனும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா விமல்வர்மனுக்கு கொடுத்ததும் கிடையாது. நான் எந்த கட்சிக்காரர்கிட்டையும் போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரூபாய் கொடுங்க அப்படின்னு கேட்டது கிடையாது. ஆனா இந்த சமூகத்துக்கிட்ட ஸ்பான்சர்ஷிப் கேட்டிருக்கேன், நான் ஒத்துப்பேன். புரியுதா இல்லையா? என் சொந்தக்காரன் வந்து பாத்தீங்கன்னா என்ன சொந்தமா நினைச்சு நான் செய்யற வேலைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவன் கொடுக்கிற ஒரு ரூபாவா இருந்தாலும் சரி, 100 ரூபாவா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் நான் ஏற்றிருப்பேன். புரியுதா இல்லையா? ஆனா சிஎன் ராமமூர்த்தி போன்ற ஆட்கள் வந்து பாத்தீங்கன்னா பல்ல காட்டிக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா நிக்க மாட்டோம். புரியுதா இல்ல? அந்த ஒரு வேலையை விமல்வர்மன் மீது இவர்கள் அவதூறு பரப்புவாங்க. பரப்புனா பரப்பிட்டு தெரியும்டா. உங்களுடைய பரப்புதலால வந்து பாத்தீங்கன்னா விமல்வர்மன் ஒருபோதும் வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சிட மாட்டேன், கண்டிப்பா வளர்ந்துகிட்டே தான் இருப்பேன். புரியுதா இல்லையா? இந்த சமூகத்துக்கிட்ட எது சரியோ அதை விதைக்கிறது மட்டும்தான் என்னுடைய குல கடமையா நினைக்கிறேன். அந்த குல கடமையை ஒருபோதும் வந்து பாத்தீங்கன்னா யாருக்காகவும் மாற்றிக்கொள்ள மாட்டேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.